கனடாவில் புதுவகையான மோசடி காரணமாக தமிழர்கள் உட்பட பலர் வீடுகளுக்குள் கொள்ளையர்கள் நுழைந்துள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. வீடுகளுக்கு வரும் மர்ம நபர்கள் தங்கள் தொலைபேசி உங்கள் வீட்டுக்குள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது, அதனை தருமாறு எச்சரிக்கை விடுக்கின்றனர். கொள்ளையர்களின் மோசடி குறித்து பலர் தப்பித்துக் கொண்ட போதும் சிலர் கதவுகளை திறந்து யார் என அறிய முற்பட்ட வேளையில் கொள்ளையர்களிடம் சிக்கியுள்ளனர். மார்க்கம் பகுதியில் உள்ள தமிழ் குடும்பம் ஒன்றும் இவ்வாறான மோசடிக்கு முகம் கொடுத்ததாக தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் செயின்ட் ஆல்பர்ட்டைச் சேர்ந்த இரண்டு பெண்களும் யாரென தெரியாத இருவரின் மோசடியில் குறிவைக்கப்பட்டுள்ளனர். தாங்கள் தொலைத்த தொலைபேசி தங்கள் வீடுகளுக்குள் இருப்பதாக மோசடிக்காரர்கள் குறித்த பெண்களிடம் கூறியுள்ளனர். வீட்டுக்குள் தொலைந்த தொலைபேசி இருப்பதாக கூறி அவர்கள் வாசலுக்கு வந்துள்ளனர். இதுவே வீட்டுக்குள் நுழைவதற்காக அவர்கள் பாவிக்கும் தந்திரம் என போலீசார் கூறியுள்ளனர். திருடப்பட்ட வீட்டு உரிமையாளரான கேன்டில் வீர் தான் வெளியே இருந்தபோது மூன்று பேர் தனது வாசலுக்கு வந்து தொலைபேசியை திருடியதாக தெரிவித்துள்ளார். போலீசார் இந்த குழுவினரை தடுத்த போதிலும் அவர்கள் மீது எந்த குற்றச்சாட்டும் சுமத்தப்படவில்லை. இந்த வகையான மோசடி தற்போது பரவலாகியுள்ள நிலையில் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என போலீசார் எச்சரித்துள்ளனர். சந்தேகத்திற்கிடமான யாரும் வீட்டு கதவை தட்டினால் திறக்க வேண்டாம் என அவர்கள் அறிவுறுத்துகின்றனர். இந்த அனுபவத்தை அத்துமீறலாக உணர்ந்ததாகவும் மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறும் பாதிக்கப்பட்ட பெண்களும் வலியுறுத்துகின்றனர்.